பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய Ayush டிவி உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். அடியார்க்கெல்லாம் அடியவன் உங்கள் இனியவன் இளம்பருதி பேசுகிறேன். இன்று நாம் கற்க இருக்கும் ஆசனம் வஜ்ராசனம். வஜ்ரம் என்றால் வலிமை என்று பொருள். அதாவது வலிமையாக அமர்வது. இந்த வஜ்ராசன நிலையை எப்படி செய்வது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக வஜ்ராசனத்தினுடைய பயன்கள், அதாவது ஆண்மை சக்தி பெண்மை சக்தி ஒரு மனிதனுக்கு வலிமை அடைகிறது. இந்த வஜ்ராசனம் செய்வதால் வலிமை அடைகிறது. உடல் பலவீனமானவர்கள் உடல் பலமாவதற்கு இந்த வஜ்ராசனத்தை பயன்படுத்தலாம். இந்த வஜ்ராசனத்தை தான் இஸ்லாமிய சகோதரர்கள் ஐந்து முறை தொழுகையாக செய்கிறார்கள். இந்த வஜ்ராசனத்தை எப்படி செய்வது என்பதை இப்போது கற்கலாம். இப்படி முதலில் தண்டாசனம் கொண்டு இடது காலை இப்படி மடித்துக் கொள்ள வேண்டும். வலது காலை பிறகு மடித்து இடது கால் கட்டை விரலின் மீது வலது கால் கட்டை விரல் இருக்கும்படி ஆண்கள் அமர வேண்டும். பெண்கள் இதற்கு எதிர் நிலையில், அதாவது இடது கட்டை விரல் மேலே இருக்க வேண்டும், வலது கட்டை விரல் கீழே இருக்க வேண்டும். இப்படி அமர்வதுதான் வஜ்ராசன நிலை. கண்களை மூடி அரை நிமிடம் மூச்சை கவனிக்க வேண்டும். இயல்பான சுவாசத்தை கவனிக்க வேண்டும். கைகளில் சின்முத்திரை இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு இது ஒரு சிறந்த ஆசனம். மாதவிடாய் காலங்களில் இது ரொம்ப சப்போர்ட் செய்யும். அதே போல சுகப்பிரசவம் நட நடைபெறுவதற்கு இந்த ஆசனம் துணை புரியும். அடுத்த யோக நிகழ்ச்சியில் வேறொரு ஆசனத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.